அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. நான்.
டுபாக்கூர் சிஎம்ஏ Sonningaley Senjingala என்ற இந்த பகுதியில் பெரிய மாநகராட்சியில் பறக்கும் சாலை திட்டம் அமலாக்கப்படும்னு உங்க தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னீங்க. நல்லா சொன்னீங்க பறக்கும் சாலைன்னு. அது பறக்கும் சாலையா அல்லது சாலையே பறக்குமா என்பதை தெளிவா சொல்லுங்க சிஎம். பேரு வச்சிங்களே சோறு வச்சிங்களா என்ற ரீதியில் தமிழகம் முழுவதும் உள்ள நன்றாக இருந்த சாலைகளையும் குண்டும் குழியுமாக மாற்றிய பெருமை உங்களையே சேரும், உங்கள் ஆட்சியையே சேரும். சாலை போடலாம், பாலமும் போடலாம். சாலையில் பெரிய பாலம் போடலாம். சாலையில் போட்ட பாலத்தில் ஓட்ட போடலாமா? சாலை திறப்புக்கு சில நாட்களே எஞ்சியிருந்த நிலையில் பாலத்தில் ஓட்டை விழுந்தது இங்கு பெரிதாக பேசப்பட்டது. அதுவும் தஞ்சாவூரில். விவசாயிகளுக்கு வாழ்வளிக்கும் வாழ்வாதாரமாக இருக்கும் தஞ்சையிலேயே சாலையில் பாலத்தில் ஓட்டை போட்ட பெருமை உங்களையே சேரும். டுபாக்கூர் சிஎம்ஏ Sonningaley Senjingala?